வணக்கம், welcome back to my Karaikudi Chettinad kitchen. இப்போ நம்ம வெண்டைக்காய் கோலா எப்படி செய்யறோன்னு பார்க்கலாம். வாழைப்பூ கோலாலாம் செஞ்ச மாதிரி நாலு மிளகா எடுத்துக்கிறேன். இதுக்கு நாலு மிளகா, கொஞ்சம் சோம்பு சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கிறேன். இதை முதல்ல உப்பு கல்லுப்பு போட்டு நைஸாக அரைச்சிக்கிட்டு பருப்பு ஒரு டம்ளர் வச்சுருக்கேன். முக்கால் டம்ளர் துவரம் பருப்பும் கால் டம்ளர் கடலப்பருப்பும். இந்த ஊர் ஒரு மணி நேரமாக ஊறுது. நான் அந்த இதில் வடிகட்டியில் போட்டு தண்ணி இல்லாமல் வடிகட்டி வச்சுருக்கேன். தண்ணி இல்லாமல் கொஞ்சம் குறை குறைன்னு இதை ஒரு ஓட்டு ஓட்டிக்கிட்டு இதை போட்டு கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிக்கிட்டு வந்துடுறேன். உப்பு ஒரு ஸ்பூன் போடணும், முக்கால் ஸ்பூன் போட்டுக்கிறேன். உப்பு வெண்டைக்காய் கால் கிலோ இந்த மாதிரி நைஸாக வெட்டி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நைஸாக இந்த மாதிரி வெட்டி வச்சுருக்கேன் கால் கிலோ. நான் இப்போ அதை அரைச்சிக்கிட்டு வந்துட்டு காமிக்கிறேன் எப்படி செய்கிறதுன்னு. பாருங்க, இந்த மாதிரி கொஞ்சம் குறை குறைன்னு முணுக்கிட்டேன். ஏன்னா பருப்போடு போட்டால் ரொம்ப நைஸாயிரும் பருப்பு. இப்போ பருப்பை போட்டுக்கிறேன். பருப்பை இது மாதிரி அரைச்சிக்கிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் குறை குறைன்னு இந்த மாதிரி நம்ம கோலா உருண்டைக்கெலாம் அரைப்போம்ல, அது மாதிரி அரைச்சிக்கிட்டு வந்துட்டேன். இப்போ நான் எப்படி வைக்கிறதுன்னு காட்டுறேன். ஒரு கடாயில் மூணு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் காயட்டும். கொஞ்சம் உளுந்து சோம்பு போட்டுக்குவோம். எண்ணெய் காயட்டும். ஒரு அரை ஸ்பூன் உளுந்து, அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கிறேன். கடுகு வேண்டாம். அரை ஸ்பூன் சோம்பு காயட்டும். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்குவோம். ஆனால் பருப்பு கேஸெல்லாம் கொஞ்சம் வந்து காய வெட்டி போட்டுக்கிறேன். இந்த பருப்பு செவக்கணும், நான் காட்டுறேன். இன்னும் காயலை பாருங்க. பருப்பு இப்போ செவந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். கருவேப்பிலை நல்லா எண்ணெயில் பொரியணும். இதை போட்டுக்கிறேன் கருவேப்பிலை போட்டுட்டு இப்போ பெருங்காயம் ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயம் போட்டுக்கிறேன். நல்லா பொரியட்டும் எண்ணெயில். இப்போ வெண்டைக்காயை போட்டு வதக்கலாம். கால் கிலோ வெண்டைக்காய் இது நாலு அஞ்சு பேர் சாப்பிடலாம். நல்லா வதங்கட்டு வெண்டைக்காய் நான் பருப்பை சேர்த்துக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி போடணும், அரைக்கையில் போட விட்டுட்டேன். அந்த இதில் போட்டுக்கிறேன் பருப்பில் கொஞ்சம் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். அந்த சின்ன ஸ்பூனால் தான் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்தால் கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது நல்லா வேகட்டும். ஒரு பத்து நிமிஷம் வெண்டைக்காய் வதங்கணும். வதங்கொட்டி தான் பருப்பை சேர்க்கணும். நான் சேர்க்கையில் காட்டுறேன். வெண்டைக்காய் இப்போ வதங்கிட்டு இருக்கு. லேசாக கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் உப்பு போடுவோம். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கொட்டி நம்ம பருப்பை சேர்த்துக்கலாம். பாருங்க, வெண்டைக்காய் அஞ்சு நிமிஷமாக நல்லா வதங்கிருச்சு. இந்த வழுவழுப்புலாம் போயிடுச்சு. இல்லை, நான் இப்போ இந்த அரைச்ச பருப்பை போட்டுக்கிறேன். சோம்பு, சீரகம், மிளகா, உப்பு, மஞ்சள் போட்டிருக்கேன். அதை அதில் போட்டுக்கிறேன். தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது, அதுவாக ட்ரை ஆயிடணும். பீட்ரூட் கோலாலாம் பண்ணோம்ல, அது மாதிரி வெண்டைக்காய் கோலாவும் நல்லாயிருக்கும். இன்னும் செஞ்சு காமிக்கல, அதுக்கு அந்த போடுறேன். நல்லா பருப்பை விட்டா வளைச்சி விட்ருவோம். நல்லா நல்லா இப்போ கிண்டி விட்டால் வெண்டைக்காயோட நல்லா சேர்ந்து வெந்துடும். நல்லா வேகட்டும், காமிக்கிறேன். பாருங்கள், வெண்டைக்காய் வதங்கிருச்சு. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் இருக்கணும். நான் சிம்மில் வதக்கிட்டே காட்டுறேன். இப்போ அடிக்கடி கிண்டி விடணும். நான்ஸ்டிக்கை கண்டு பிடிக்கலை. வேணா கடாய் கனமான கடாயில், கல்கத்தா கடாயில் கிண்டலாம். நான்ஸ்டிக் கண்டு பிடிக்கல, அது அதுவும் பிடிக்காது. கொஞ்சம் அப்பப்போ கிண்டி விடணும். இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால நான்ஸ்டிக்காக வச்சுக்கோங்க. நல்லா அப்படி கிண்டையில் கட்டி இல்லாமல் மசிச்சு உடச்சி விட்ருங்க. எல்லா கட்டியும் உதிர்ந்துடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ வெந்துருச்சு. நான் ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். நல்லா உதிரியாக வரணும். இப்போ உதிர்ந்துருச்சு பாருங்கள், முதல்ல போட்டதை விட. இப்போ கட்டி ரொம்ப இருந்தால் அப்படி கையால் கூட அப்படி உடச்சி விடலாம். சுடுது, உடஞ்சிருச்சு. அரிகரண்டினா நல்லா மசிஞ்சிடும். இது இந்த பிளாஸ்டிக் கரண்டி, இது மரக்கரண்டி, அது இதில் போடக்கூடாதுல்ல. காட்டுறேன், இன்னொரு பத்து நிமிஷம் ஆகும், காட்டுறேன்.
பாருங்க, நல்லா வெந்துருச்சு வெண்டைக்காய், உதிரியாக வந்துருச்சு பாருங்க நல்லா. இப்போ நான் இந்த ஸ்டேஜில் எடுத்துக்கிறேன். ஒரு சர்விங் பவுலில் மாற்றிட்டு காட்டுறேன். வெந்துருச்சு, இப்போ எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா சா சாப்பிட்டு பார்த்தா தெரியும் வெண்டைக்காய் வெந்துருச்சு. பருப்பும் நல்லா உடஞ்சிருச்சு பாருங்க. எடுத்துக்கிறேன். பாருங்க, நல்லா உதிரியாக நல்லா வந்துருச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.